Audio Jungle.
பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமியர்கள் உரிமையை பறிக்காதே. தலையிடாதே, தலையிடாதே. ஆபத்து, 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 ஆபத்து. இந்த மசோதா வேண்டாம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மக்களுக்கான மத சார்பின்மையை பாதுகாப்போம். காப்போம், காப்போம். சிறுபான்மை மக்களை காப்போம். பிரிவினையை தூண்டாதே, சீண்டாதே, சீண்டாதே. சகோதரத்தை சீண்டாதே. மக்களுக்கான ஒன்றிய அரசா? மக்களுடன் ஒன்றாத அரசா? மக்களை சிதைக்காதே, விதைக்காதே, விதைக்காதே. மத வேற்றுமையை விதைக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம். மக்களை காப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நிராகரிப்போம்.
காப்போம், காப்போம். சிறுபான்மை மக்களை பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். இஸ்லாமிய உரிமைக்காக போராட்டம். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். மனித உரிமை ஒன்றிய வேண்டும்.
ஆணைக்கிணங்க தமிழக வெற்றி கழகம் நடத்தும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் அனைத்து பகுதிகளிலும் தலைவர் தளபதி ஆணைக்கிணங்க இன்று காலையிலிருந்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனுடைய முதல் காரணம் என்ன என்றால், இஸ்லாமிய சமுதாய மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடாது. அவர்களுடைய மத இதுவை புண்படுத்தும் வகையில் அவர்களுக்கு எதிர்ப்பான பணிகளோ ஒன்றிய அரசோ மத்திய அரசோ செயல்படக்கூடாது. தாக்கம்தான் புதுச்சேரியில் இன்று அகில இந்திய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி புதுச்சேரியின் மாநில பொறுப்பாளர் அண்ணன் புதியவன் அவர்களும் அகில இந்திய தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நரேஷ் அண்ணன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் புதுச்சேரியில் இருக்கின்ற அனைத்து தொகுதி நிர்வாகிகளும் ஒன்று திரண்டு இந்த புதுச்சேரி அண்ணா சிலை சிக்னலில் இஸ்லாமிய மக்களுடைய ஒற்றுமையை பாதுகாக்கின்ற வகையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரி தமிழக வெற்றி கழகம் ஒருபொழுதும் மக்களுடைய பிரிவினைவாதத்தை ஏற்காது. மத ஒற்றுமையை பாதுகாக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர், தலைவர் தளபதி விஜய் அவருடைய ஆணைக்கிணங்க புதுச்சேரியில் வெகு சிறப்பாக நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டம். நன்றி, வணக்கம்.